என்னங்க என்னங்க, நம்ம ரேஷன் கார்டை காணுங்க.
ரேஷன் கடை காணுமா? வச்ச இடத்துல தாண்டி இருக்கும்.
பீரோவில் தாங்க வச்சேன், பீரோ ஃபுல்லாக தேடிட்டேன், கிடைக்கல.
இன்னைக்கு தேடாதம்மா, இன்னைக்கு தேடாது, இன்னைக்கு தேடினா கிடைக்காது. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு நாளைக்கு தேடு, நாளைக்கு புதன்கிழமை. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு தேடினா கண்டிப்பாக குடும்ப அட்டை கிடைக்கும். போ.
ஆனால் இன்னைக்கு ரேஷன் கார்டில் மூணாயிரம் காசு தராங்களே, இன்னைக்கு கிடைச்சா தாங்க வாங்க முடியும்.
ஓஹோ, நானா ஓசியில் கொடுக்குற மூவாயிரம் ரூபா காசுக்காக இப்போ வந்து குடும்ப அட்டை இன்னைக்கே கண்டுபிடிக்கணும்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நாளைக்கு தான் அது கிடைக்கும். குடும்ப அட்டை வந்து தொலைஞ்சு போச்சு, அதை வாங்கினா திருப்பி வாங்கினா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகும் தெரியுமா உனக்கு? அந்த மூவாயிரம் தானே போனால் போகுது, போ. போயிட்டு குப்பரை அடிச்சு தூங்கு, நாளைக்கு கண்டிப்பாக கிடைக்கும் போ.
சரிங்க, நான் போய் குப்புற அடிச்சு தூங்குறேன்.
ஆகா, சொன்னதை நம்பிட்டா ஒரு மூவாயிரம் நம்மளுக்கு லாபம்.
என்னங்க, இன்னைக்கு ஜனநாயகன் படம் ரிலீஸ், ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க முடியலனாலும் லாஸ்ட் ஷோவாவது பார்க்கணும், போய் டிக்கெட் வாங்கிட்டு வாங்க.
படமே ஓடலம்மா, உன் படத்தை எடுத்து வந்து இங்கே ஓட்டாத, உள்ள போமா.
நம்ம ஊர்ல படம் ஓடலன்னா என்னங்க, பக்கத்து ஊர்லயாவது போய் வாங்கிட்டு வாங்க.
அடி பைத்தியக்காரி, படத்தையே போஸ்ட் மார்ட்டம் பண்ணிட்டாங்கடியே.
யோ, அது போஸ்ட்மார்ட்டம் இல்லையா, போஸ்ட் பண்ணியா?
அதான் தெரியுதுல, அப்புறம் எதுக்கு செவனேன்னு உட்காந்துருக்க? என்ன வந்து வெறியேத்திக்கிட்டு இருக்க நீ? தோப்பார் வேற மாதிரி ஆக போகுது இன்னைக்கு. உள்ள போ போ.
விட்டா இவனே படத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுவான் போல இருக்கு.
என்ன கட்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீ நல்ல துணிமணியா கட்ட ஆரம்பிச்ச.
அதுக்கு முன்னால
அதுக்கு முன்னால காக்கி டவுசர்ல பச்சை ஒட்டு சிவப்பு ஒட்டுன்னு ஒட்டு ஒட்டா போட்டுக்கிட்டு திரிஞ்ச.
அதையாச்சும் போட்டு தெரிஞ்ச அடி.
பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் பொண்டாட்டி சமையலை சாப்பிட்டு சாப்பிட்டு தொப்பைய வளர்த்துப்பாங்களாம். ஆனா கேட்டா பொண்டாட்டி சமையல் நல்லா இல்லைன்னுவாங்களாம். என்ன நியாயம்?
No, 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 no.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அம்மாவை வச்சுட்டு இருக்காங்க மாத்தி மாத்தி. அண்ணன் வீட்டுல ஆறு மாசம் இருக்கணும், தம்பி வீட்டுல ஆறு மாசம் இருக்கணும், இதுதான் டீல். அண்ணன் டெல்லியில இருக்காரு, தம்பி சென்னையில இருக்காரு. ஆறு மாசம் முடிஞ்சு அந்த நாள் தம்பி மனைவி ஒரு வாரமாவே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கா. உங்க அண்ணனுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டீங்களா, எப்ப கூட்டிட்டு போறாரா உங்க அம்மாவை? இவன் தம்பி வருவான் வருவான் கூட்டிட்டு போவான். பேசிக்கிட்டே இருக்கும்போது அண்ணன் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிடுறாரு, என்ன டெப்டேஷனுக்கு பிரான்ஸுக்கு அனுப்ப போறாங்க, அதனால நீ கூடுதலா ஒரு ஆறு மாசம் வச்சுக்கோ, அதுக்கு பிறகு நான் மொத்தமா ஒரு வருஷம் வச்சுக்கிறேன். உடனே தம்பி மனைவி பத்திரகாளி ஆயிட்டான். இந்த தடவை நான் ஏமாற மாட்டேன், சும்மா சும்மா நான் தான் ஏமாறணுமா? அவங்க கூட்டிட்டு போய்தான் ஆகணும். இந்த அம்மா கெஞ்சுது, ஏய் ஒரு ஒருத்தனா வச்சுக்கோங்கடா, டெல்லிக்கும் சென்னைக்கும் என்னை மாத்தி மாத்தி போடாதீங்கடா, முடியலடா என்னால. இந்த அம்மா கெஞ்சுது. உடனே தம்பி அண்ணாக்கு ஃபோன் பண்ணி, இந்த தடவை முடியாது.
யோ மேஸ்திரி,
ஏமா இங்க நின்னுகிட்டு என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? எத்தனை கொத்தனாரு எத்தனை சித்தாலாம் வெயில நின்னு உன் வீட்டை கட்டுறதுக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க. போயிட்டு ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுமா போமா.
ஜூஸ் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டியா? நேத்தா சிமெண்ட் முட்டை இல்லைன்னு சொல்லிட்டு குடோன்ல முந்நூறு சிமெண்ட் முட்டை இறக்கி வச்சேன். இப்ப போய் பார்த்தா ஒண்ணு கூட காணோம். சிமெண்ட் முட்டைலாம் எங்க?
குடோன்ல இருந்த முந்நூறு மூட்டையா? அது என் மச்சான் வீடு கட்டுறான்ல, அவன் வீட்டுக்கு சிமெண்ட் மூட்டை குறையுதுன்னு ஏத்திட்டு போயிட்டான்.
உன் மச்சான் ஏத்திட்டு போயிட்டனா? என்னையா சொல்ற?
ஏமா அறிவு கட்டத்தனமா பேசுற? அங்க காலம் போட்டிருக்கிறதுல உன் கண்ணு தெரியலையா? ஒரு ஒரு காலத்துக்கு முப்பது முப்பது மூட்டை, பத்து காலம் போட்டிருக்கு, முந்நூறு மூட்டை கணக்கு ஆகல.
சும்மா வந்துட்டு சந்தேகப்பட்டு தெரியாதம்மா நீனு. மேஸ்திரியை நம்ப மாட்றாங்களே.
ஏய், இந்த ஐயா யோ, ஒரே நாள்ல முந்நூறு மூட்டைக்கு வேலை செஞ்சுட்டியா? யாருக்கு அதுலயா பூ சுத்துற? இன்ஜினியரை வச்சு வேலை செஞ்சாதான் கொள்ளையடிக்கிறான்னு பார்த்தா மேஸ்திரியை வச்சு வேலை செஞ்சா அதை தாண்டி கொள்ளையடிக்கிறான். இவன் வேற வீடு கட்டி தருவானா மாட்டானா வேற தெரியலையே.
பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை எதுக்கு இன்ஸ்டாகிராம் போறீங்க?
அதாங்க எனக்கும் தெரியல. ஒருவேளை இது ஒரு புது வியாதியா இருக்குமோ?